Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சித்திரை வருடப்பிறப்பன்றும் சரி, அந்த சித்திரை மாதம் முழுவதும் சரி, நாம் கொண்டாடும் ஒரு திருவிழாவாக ஏற்றுக்கொள்ளலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த அந்த சித்திரை மாதத்தில் நாம் ஒரு வழிபாட்டு முறையையும் மேற்கொள்ளலாம். அது என்ன வழிபாட்டு முறை அப்படிங்கிறத தான் இப்போ நாம் பார்க்க போகின்றோம். இது முன்னோர்கள் வழிபாடு செய்த முக்கிய வழிபாட்டு முறையாகும். இது என்ன வழிபாடு அப்படின்னா, சித்திரை மாதம் தோன்றும் இந்த திருவிழான்னு சொல்லலாம். நாம் எளிமையாக இல்லம்தோறும் வழிபடுவதால் நாம் வழிபாட்டு முறைகளையும் பற்றி சொல்லலாம். இது சித்திரை கனி அப்படின்னு சொல்லலாம். இந்த சித்திரை கனி அப்படின்னா இதற்கு ஒரு புதிதாக ஒரு சொல் வருவதுண்டு. அனுமன் பலம் பொருந்தியவர் என்று அனைவருக்கும் தெரியும். அனுமனின் பலத்தை பற்றி நாம் சொல்லவே வேண்டாம். அந்த அளவுக்கு அவர் மிக பராக்கிரமசாலி அப்படின்னு தெரியும். அப்பொழுது அவர் வானில் இரு மின்னிக் கொண்டிருக்கும் சூரியனை பார்த்து, அவர் விவரம் தெரியாத இளம் வயது குழந்தையாக இருந்த பொழுதே தன் தாயிடம் அந்த கனி எனக்கு வேண்டும் என்று கேட்டாராம். அப்பொழுது தாய் அவருக்கு புரியும்படியாக, அது கனி அல்ல, உலகுக்கே ஒளி கொடுக்கும் சூரியன் அப்படின்னு சொன்னாராம். அவருக்கு புரியவில்லை, ஓடி ஓடி போனாராம். அதை பறிக்க முயன்றதாக ஒரு சம்பவங்கள் உள்ளன. அதை கனியை போல காட்சி அளித்ததாம் அனுமனுக்கு. அப்படி இந்த சித்திரை கனி அப்படிங்கிறதும் இந்த சித்திரை மாதத்தில் சூரியனின் அதிகாரம் முழுவதும் இருக்கும். இந்த சித்திரை மாதத்தில் சிவந்த நிற பழங்களும் ஆரஞ்சு நிற பழங்கள், அதாவது கனி அப்படின்னா நம்ம பழம் அப்படின்னு தான் நம்ம சொல்கின்றோம். இப்படி இவைகளை கொண்டு நாம் வழிபடுவதினாலும் அந்த பழங்களை நிறைய தானம் கொடுப்பதினாலும் இந்த சித்திரை மாதத்திற்கு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ என்ன பழங்கள் அப்படின்னா, சிவந்த நிற பழங்கள் என்னெல்லாம் இருக்கின்றனோ அந் அது அத்தனையும் நாம் தானமாக கொடுக்கலாம், வழிபாட்டுக்கு ஏற்றுக்கொள்ளலாம், ஆலயங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம், இப்படி செய்யலாம். சரி, வீட்டில் செய்யும் சிறிய வழிபாட்டு முறையை பற்றி நாம் பார்க்கலாம். உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கண்ணாடி வாங்கி கொள்ளுங்கள். கண்ணாடி அப்படின்னாலே அது மிக பெரிய பெரிய விஷயங்களை உள்ளடக்கிய ஒரு பொருள். அது கண்ணாடி. கண்ணாடி இல்லாத வீடு இருக்கவே இருக்காது, இருக்கணும் கண்டிப்பாக கண்ணாடி. ஒரு இல்லத்தில் கண்ணாடி இல்லை என்றால் அது வெறும் இல்லமாகும். கண்ணாடி இருக்க வேண்டும். அப்படி ஒரு புதிதாக வாங்கிய நீங்கள் அந்த கண்ணாடிக்கு மஞ்சள், குங்குமம், பட்டை எது வேண்டுமோ உங்களுடைய அந்த சூத்திரம் அதில் வைத்துவிட்டு, அடுத்ததாக அந்த கண்ணாடியை நீங்கள் வச்சுட்டு அந்த கண்ணாடியில் தெரியும் மாதிரி பல வகைகள் வாங்கி வைத்துவிட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கும் நகைகள், அடுத்து பணம், உங்கள் வீட்டில் இருக்கிற பணங்கள், இதையெல்லாம் நீங்கள் அந்த கண்ணாடி முன்பு வைத்து அதிகாலை உங்கள் கண்களை, இது வந்து நீங்கள் எப்போ செய்யணும் அப்படின்னா, நீங்கள் பங்குனி முடிகின்ற அந்த இறுதி இரவு, நாளை வருட பிறப்பென்றால் நீங்கள் இரவு இதையெல்லாம் தயார் செய்து வைத்து விட வேண்டும். ஓரிடத்தில் உங்களது பூஜை அறையோ வேறு அறையோ நீங்கள் அதை தயார் செய்து கொள்ளுங்கள். அந்த இடத்தில் நீங்கள் இந்த முழு வாழை இலை விரித்து அங்கே அரிசி, பச்சரிசி வைக்கலாம், துவரம்பருப்பு வைக்கலாம், தானிய வகைகள் வைத்து கொள்ளலாம், அப்புறம் பழ வகைகள் வைக்கலாம், உங்கள் வீட்டில் இருக்கும் ஆபரணங்கள் வைக்கலாம், பணம் வைக்கலாம். இன்னும் என்னென்ன உங்களுக்கு வைக்க முடியுமோ வசதி இருக்கின்றதோ அத்தனையும் அந்த கண்ணாடியின் பிம்பம் விழுகின்ற மாதிரி வைத்து கொள்ளலாம். வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம் இதெல்லாம் கூட நீங்கள் வைத்து கொள்ளலாம். மஞ்சள், குங்குமம், அப்புறம் மங்கள பொருட்கள் அது கூட நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு அப்போ அதிகாலை உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னா உங்களின், அதாவது அந்த இல்லத்தரசி கண்களை நன்றாக மூடி வந்து நீங்கள் அதிகாலை சித்திரை வருடப்பிறப்பன்று அந்த கண்ணாடியில் தெரியும் அந்த அங்கே இருக்கும் அந்த தானியங்களையும் அவற்றையும் நீங்கள் பார்க்க வேண்டும். நீங்கள் வருடப்பிறப்பன்று நீங்கள் பார்க்கின்ற முதல் பொருள் அங்கே அந்த கண்ணாடியில் இருக்கும் அந்த பொருட்களும் அது வருடம் முழுவதும் உங்களுக்கு ஆரோக்கியமாகவும் அவசியமானதாகவும் உங்கள் இல்லத்தில் நிரம்பி வழியக்கூடியவையாகவும் இருக்கும். அதனை நீங்கள் கண்திறந்து பார்த்து கொள்ளலாம். அப்படி பெரியவங்க இல்லைன்னா கணவன் உன் க உங்கள் கண்களை கட்டி அந் அங்கு வந்து நீங்கள் அந் அல்லது நீங்கள் கண்களை மூடி கொண்டு வந்து நீங்களாகவும் பார்க்கலாம், கண்களை கட்டி கொண்டு வந்து பார்க்கலாம். அது உங்களது விருப்பம். அந்த காலங்களில் இதெல்லாம் அவர்கள் ஒரு ஒரு விதிமுறைக்காக செய்த ஒரு பயன்பாட்டுள்ள ஒரு வழிபாடுகளாகும். அதனால இதனை செய்து கொள்ளலாம். அன்று சித்திரை வருட பிறப்பன்று. அப்புறமா அறுசுவை, அறுசுவை என்னென்ன இருக்கின்றது? வேப்பம்பூ கண்டிப்பாக அதில் இடம் இடம்பெற வேண்டும். அடுத்ததாக மாங்காய் கண்டிப்பாக இடம்பெற வேண்டும். இதெல்லாம் அறுசுவையில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் கலந்து ஒரு பச்சடி செய்து இல்லத்தில் உள்ளவர்கள் அனைவரது நாவிலும் அந்த அறுசுவை பட வேண்டும். அப்படி அதையும் செய்து கொள்ளலாம். இப்படியாக இந்த வழிபாட்டு முறையை வருடப்பிறப்பன்று செய்வதினால் பேரின்பமாக இருக்கலாம். இதனையும் செய்து கொள்ளுங்கள். கண்ணாடி புதிதாக வாங்கி அழகாக இந்த வருடப்பிறப்பு பூஜையை கச்சிதமாக எளிய முறையில் நீங்கள் செய்து கொள்ளலாம். அடுத்ததாக அதை எடுத்து வைக்கும் பொழுது நீங்கள் ஒரு நாள் முழுவதும் விட்டுட்டு மறுதினமாக அதை எடுத்து வைக்கலாம். அல்லது வருடப்பிறப்பன்றே எங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா அன்னைக்கே நீங்கள் அதை எடுத்து வைத்து கொள்ளலாம். முடிந்தால் நீங்கள் உங்களால் முடிந்தால் ஒரு குண்டுமணி அளவு தங்கம் வாங்கி கூட வைக்கலாம். அல்லது உங்கள் வீட்டில் இருக்கிற ஆபரணங்களை வைத்து நீங்கள் வழிபாட்டு முறையை நடத்திவிட்டு உங்களுடைய பீரோவில் நீங்கள் எடுத்து வைத்து கொள்ளலாம். இது மிகவும் பழமையான வழிபாட்டு முறை, புதிதாகவும் இன்றும் ஜொலிக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லலாம். இதனை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். ஆரஞ்சு பழங்கள், மாதுளம் பழங்கள் இதெல்லாம் ரொம்பவே விசேஷமாக கருதக்கூடியது. சிவந்த நிற துணிமணிகள், சிவந்த நிற வளையல்கள் இப்படி அன்று நீங்கள் வாங்கி கொள்ளலாம். ஏன்னா சூரியனையும் செவ்வாய் கிரகம் இதனையும் நீங்கள் பார்த்து அவர்களுக்கு ஏற்ற நிறங்களை வைத்து வழிபாட்டு முறையை செய்து கொள்ளலாம். அவரவர்களுக்கு என்ன முடியுமோ அதனை செய்து கொள்ளலாம். இதை நாம் செய்யும் முறை அதிகாலை ஆறு ஏழுக்குள்ளே நீங்கள் இந்த முறையை செய்து கொள்ளலாம். அடுத்து உங்களுக்கு எப்போ நல்ல நேரம் இருந்தாலும் அப்பொழுதும் செய்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.